ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லா குட்டீஸ்க்காகவும் புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையம் வழங்கும் சுட்டீஸ் குட்டீஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? நம்மை வியக்க வைத்து ஊக்கப்படுத்துகிற கம்பீரமான சிங்கத்தின் கர்ஜனை முதல் சிறிய எறும்பின் நம்ப முடியாத வலிமை வரை இயற்கை உலகம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு காத்திருக்கும் ஆச்சரியங்களால் நிரம்பியுள்ளது. அப்படி விலங்குகளை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாமா?
பாம்புகளால் இமைக்க முடியாது. ஏன்னா பாம்புகளுக்கு கண் இமைகள் கிடையாது. அதற்கு மாறாக பாதுகாப்புக்காக ஹை கேப் ஆர் ஸ்பெக்டக்கல் தான் அதோடைய கண்களை வந்து பாதுகாக்குது. பாம்போடைய தோள்கள் வந்து உதிரும்போது புதிய இரண்டு லென்ஸ்களும் வளருமாம். கங்காருவோடைய உடல் அமைப்பே நல்லா குதிக்கிற மாதிரி தான் இருக்குமா. அது வந்து வேகமாக சைட் டு சைட் ரொம்பவே அழகாக ஜம்ப் பண்ண முடியும். ஆனால் பேக்வேர்டால் அதால் ஜம்ப் பண்ண முடியாது. ஏன்னா அதோடைய வால்கள் வந்து ரொம்ப வெயிட்டாகவும் அதோடைய கால்கள் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்கிறதுனால அதனால் முன்னோக்கியோ அல்லது பின்னோக்கியோ நடக்க இயலாது. ஆக்டோபஸ்க்கு த்ரீ ஹார்ட்ஸ் இருக்குது. அதோடைய பிளட்டு வந்து ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ அந்த த்ரீ ஹார்ட்டில் வந்து டூ ஹார்ட் வந்து பிளட்டை வந்து கில்ஸ்க்கு வந்து பம்ப் பண்ணும். ஸோ அங்கேருந்து அதை வந்து ஆக்சிஜனை வந்து பிக்கப் பண்ணிக்கும். ஸோ இந்த சென்ட்ரல் ஹார்ட் வந்து அந்த ஆக்சிஜனேட்டட் பிளட்டை வந்து அந்த ஆக்டோபஸோடைய ஃபுல் பாடிக்குமே வந்து சர்க்குலேட் பண்ணும். ஸோ அங்கேருந்து அதோடைய ஆர்கன்ஸ், மசில்ஸ் இது எல்லாத்துக்குமே எனர்ஜி கிடைக்கும். நம்ம எப்படி தண்ணி குடிக்கிறோமோ டைரெக்டாக அதே மாதிரி ஃப்ராகால் வந்து குடிக்க முடியாது. அதோடைய ஸ்கின்ல வந்து ஒரு ஏரியா இருக்கும் ட்ரிங்கிங் பாத்துன்னு. ஸோ அது வந்து பெல்லிக்கு கீழே அடிப்புறத்தில் இருக்கும். ஸோ அது வழியாக தான் அதால் வந்து தண்ணீரை குடிக்க முடியும். நெத்தைகள் உயிர் வாழ்கிறதுக்கு ஈரப்பதமான இடம் தேவை. ஸோ வானிலை வந்து அதுக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னா மூன்று வருடங்கள் கூட அதோடைய கூட்டுக்குள்ளே அது வந்து தூங்க ஆரம்பிச்சிடுமா. அப்படி தூங்குனா அதோடைய பாடிஸ் வந்து மியூக்கஸ் அப்படின்ற ஒன்றை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுமா. அது ப்ரொடியூஸ் பண்ணுறது மூலயமா அதோடைய உறுப்புகள் எல்லாத்தையுமே வந்து அது வந்து பாதுகாத்து வச்சுக்குது.
பூமியின் காலநிலையை ஒழுங்குபடுத்துவதில் கடல் முக்கிய பங்கு வகிக்கிறது. கடல் விலங்குகள் சுற்றுச்சூழல் அமைப்பின் நுட்பமான சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. அப்படிப்பட்ட நீர்வாழ் உயிரினங்களை பற்றி இப்போ நம்ம அருணா மேம் சொல்ல போகிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா?
நீரில் வாழும் உயிரினங்கள் பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கலாமா? முதல்ல நம்ம பார்க்க போகிறது கடல். கடல் எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். கடலுக்குள்ளே என்னென்ன இருக்குது பார்த்தீங்களா? கடல் நீளமாக இருக்கும். அதுக்கப்புறம் மீன்கள் இருக்கும், செடிகள் கொடிகள் எல்லாமே இருக்கும். நீரில் வாழும் உயிரினம்னா நமக்கு என்ன முதல்ல ஞாபகத்துக்கு வரும்? மீன்கள். ஏன்னா தண்ணீரில் அதிகமாக வாழக்கூடிய உயிரினங்களில் மீன்கள் தான் முதல் இடத்துல இருக்குது. இப்போ மீன்கள் என்னென்ன சாப்பிடும்? தண்ணியில் இருக்கக்கூடிய செடிகள், கொடிகள், தாவரங்கள் இது சாப்பிட்டு தான் உயிர் வாழும். இதை பார்த்துருக்கீங்களா? இந்த செடிகள் சாப்பிட்டு தான் அவங்க இருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீன்கள்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? இதுதான் கடல்லே வாழக்கூடிய மிகப்பெரிய உயிரினம். இதோட பேர் என்ன தெரியுமா? இந்த மீன் பேர் திமிங்கலம். இதுதான் நீரில் வாழக்கூடிய மிகப்பெரிய உயிரினம். இவங்க கூட்டம் கூட்டமாக தான் வாழ்வாங்க. இவங்க ஒரு யானை பார்த்துருக்கீங்களா? ஒரு யானை எவ்வளவு பெருசு, ஒரு யானை எவ்வளவு பெரிய எடையோ அதே மாதிரி இருபது யானைகள் கொண்ட எடையளவு இந்த மீன் இருக்கும். இந்த மீனுக்கு தலையில் மிகப்பெரிய ஒரு ஓட்டை இருக்கும். இது கடலில் சின்ன சின்ன மீன்கள், பெரிய மீன்கள் போன்றவற்றைய தண்ணியோட விழுங்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஷார்க். ஷார்க்குனா என்ன? இது சுறா மீன். இந்த சுறா மீன் பார்த்துருக்கீங்களா? இது எப்படி இருக்குது? இது ரொம்ப பெருசாக இருக்கும். பற்கள் பார்த்தீங்களா? பற்கள் எல்லாம் ரொம்ப கூர்மையாக இருக்கும். இது மனிதர்களை தாக்கக்கூடிய ஒரு மீன். இந்த மீன் சின்ன மீன்கள், பெரிய மீன்கள் போன்ற மீன்களை சாப்பிட்டு தான் உயிர் வாழரும். இதோட எலும்புகள் வளையும் தன்மை கொண்டது. இதோட குட்டிகள் பிறக்கும் பொழுதே பற்களோட தான் பிறக்கும். இதுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது, மோப்ப சக்தி. இது எங்கே இருந்தாலும் ஈஸியாக மோப்பம் பிடிச்சிடும். அதேமாரி இந்த மீனுக்கு நல்ல காது கேட்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற மீன் கோல்டு ஃபிஷ். இந்த மீன் எங்கே இருக்கும்? இந்த மீன் எல்லோருக்கும் தெரியும். இந்த மீன் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? என்ன கலரில் இருக்குது? ஆரஞ்சு கலரில் இருக்குது. இதோட விங்ஸ் பார்த்திங்கன்னா அழகாக தண்ணியில் நீந்தும் பொழுது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மீனை நம்ம சாப்பிட முடியுமா? இந்த மீனை நம்ம சாப்பிட முடியாது. ஏன்னா இது வீட்டுகளில் அழகுக்காக தொட்டிகளில் வளர்க்குற ஒரு மீன். அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் வந்து டால்ஃபின். இந்த டால்ஃபின் சொன்னால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மனிதர்கள் கூட மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு இதோட ஃப்ரெண்ட்ஷிப்போட பறக்கக்கூடிய ஒரு மீன் வந்து டால்ஃபின். இந்த டால்ஃபின் பார்க்க மூக்கு நீட்டாக இருக்கும். அது மூக்கோட கூர்மையான இதில் நம்ம பால்லாம் வச்சு நமக்கு விளையாட்டு காட்டும். நம்ம கூட ஜாலியாக சீக்கிரத்தில் இந்த மீன் ஃப்ரெண்ட் ஆகிடும். இந்த மீன் சின்ன சின்ன மீன்களை தான் சாப்பிடும். கடலில் ரொம்ப நே வேகமாக நீந்தி செல்லும். இவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் விசில் அடித்து பேர் சொல்லி தான் கூப்பிட்டு விளையாடுவாங்க. இந்த மீன்கள் கூட்டம் கூட்டமாக தான் இருப்பாங்க. இது மனிதர்கள் மாதிரியே மிகவும் புத்திசாலித்தனமான மீன். நமக்கெல்லாம் முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்குல்ல, ஆனால் டால்ஃபின்னுக்கு இருநூற்றி முப்பது பற்கள் இருக்குது. ஆனாலும் அவங்க இரைகளை அப்படியே தான் விழுங்குவாங்க, கடிச்சே சாப்பிட மாட்டாங்க. இந்த மீன் பற்றி ஒரு பாட்டு பார்க்கலாமா? இருக்கக்கூடியது ஷெல்ஸ். ஷெல்ஸ் பார்த்துருக்கீங்களா? ஷெல்ஸ் எப்படி இருக்குது? கிளிஞ்சல்கள். ஷெல்ஸ்னால் என்ன? கிளிஞ்சல்கள். இவங்க தண்ணியில் இருப்பாங்க. தரையில் வந்தால் என்ன பண்ணுவாங்க? இறந்து போயிடுவாங்க. இது பார்க்க எல்லாத்துலேயும் ஓடு மாதிரி தானே இருக்குது. ஆனால் இது உள்ள எல்லாத்துலேயும் ஒரு ஒரு உயிரினங்கள் இருக்குது. நம்ம கடலுக்கு போனால் என்ன பண்ணுவோம்? கடலில் அலைகள் அடிச்சுட்டு திரும்பி போகும்போது இந்த ஷெல்ஸ் எல்லாம் அந்த கடல் மண்களில் இருக்கும். நம்ம அதெல்லாம் எடுத்துக்கிட்டு சேகரித்து எடுத்துக்கிட்டு வந்து வீட்டில் வச்சு விளையாடுவோம். எல்லோரும் இது பார்த்துருக்கீங்கல்ல? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்டார்ஃபிஷ். ஸ்டார்ஃபிஷ் இது எப்படி இருக்குது? அழகாக இருக்குல்ல? இதுக்கே ஸ்டார்ஃபிஷ்னு பேர் வந்துச்சு. ஏன்னா இதோட ஷேப் பார்த்தீங்களா? வானத்தில் இரவுகளில் நட்சத்திரம் வரும். நட்சத்திரம் எப்படி ஜொலிக்கும், நட்சத்திரம் எந்த ஷேப்பில் இருக்கோ அதே மாதிரி ஷேப்பில் இருக்கிறதுனால தான் இதுக்கு பேர் ஸ்டார்ஃபிஷ். கலர் கலராக இருக்கும். அதுக்கப்புறம் இது என்ன சாப்பிடும்? கடலில், ஆழ்கடலில் பாறைகளுக்கு நடுவில் இருக்க பாசிகள் சாப்பிடும். ஆழ்கடல்களில் தான் இருக்கும். இதை மேலே நம்ம பார்க்கவே முடியாது.
கடல் மீன்களில் நிறைய proteins, vitamins, omega three fatty acid இருக்கிறதுனால ஊட்டச்சத்து நிறைந்த உணவாக நம்மளுக்கு வந்து பயன்படுது. இந்த மாதிரி கடலாலையும் கடல் விலங்குகளாலையும் நம்மளுக்கு நிறைய பயன்கள் இருக்குது. நமது அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய முதல் மின் விளக்கை கண்டுபிடிச்சவர் தாமஸ் ஆல்வா எடிசன். அவரை முதல் முதலாக பகுதியில் இப்போ பார்க்கலாமா?
Thomas Alva Edison February eleven eighteen forty செவனில் யூஎஸ்ஏல பிறக்கிறாரு. இவர் American inventor and business man. So இவர் ஸ்கூலில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு படிக்கிறதுனால வீட்டிலே வந்து அவங்க அம்மா தான் வந்து சொல்லி தருவாங்க. ஸோ சின்ன வயசில் நிறைய புக்ஸ் படிப்பார், நிறைய எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் பண்ணி பார்ப்பார். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் வந்து டெலிகிராஃபி ஆப்ரேட்டராக வந்து ஒர்க் பண்ணுறாரு. ஃபோன்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த டெலிகிராஃபி தான் வந்து மெசேஜஸ்லாம் ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. So first first Thomas Alva Edison என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா அவருடைய டூல்ஸ் அண்ட் ஐடியாஸை வச்சு ஃபோனோகிராஃபி கண்டுபிடிக்கிறாரு, சவுண்டை ரெக்கார்ட் பண்ணுறது. அண்ட் கைனட்டோகிராஃபி வந்து மூவிங் கேமராஸை வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அதே மாதிரி நைன்டீன் எயிட்டி செவனில் Thomas Alva Edison first electric பல்பை வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அவர் கண்டுபிடிச்ச இன்வென்ஷன் இல்லாத வீடுகளே கிடையாது. இவருடைய எயிட்டி ஃபோர் இயர்ஸில் தௌசண்ட் நைன்டி த்ரீ இன்வென்ஷன்ஸை வந்து வேர்ல்டு ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மாதிரியான இன்வென்ஷன்ஸை கண்டுபிடிச்சிருக்காரு.
பாய் குட்டீஸ், see you next week.